I P L cricket போட்டிகளில் சுமார் பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு பெங்களூரு ராயல் சேலஞ்சர்ஸ் அணி முதல் முறையாக வெற்றி பெற்றுள்ளது. I P L கோப்பையை வென்று விராட் கோலி உள்ளிட்ட அணி வீரர்கள் நேற்று பெங்களூரு திரும்பினர். கர்நாடகா மாநில கிரிக்கெட் சங்கம் சார்பில் சின்னசாமி மைதானத்தில் பாராட்டு விழாவும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. பெங்களூரு அணி வீரர்களை வரவேற்க ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் குவிந்தனர். ஆனால் அங்கு தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் பெண்களும் குழந்தைகளும் தவறி விழுந்தனர். அதே போல மைதானத்துக்கு உள்ளே செல்ல ஏராளமான மக்கள் முண்டியடித்ததால் கடும் நெரிசல் ஏற்பட்டது. இதில் சிக்கி பதினொன்று பேர் உயிரிழந்தனர். வெற்றி கொண்டாட்டம் சோகமாக மாறியது. கர்நாடகாவை தாண்டி நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. பெங்களூரு நெரிசல் விவகாரத்தில் ஐம்பது முதல் அறுபதாயிரம் பேர் வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் பேர் வந்ததால் கடும் நெரிசல் உண்டானது என்றும் அனுமதி இலவசம் என்று அறிவிக்கப்பட்டதால் எதிர்பார்த்ததை விட அதிகமான கூட்டம் வந்துவிட்டதாகவும் கர்நாடக அரசு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக கருத்து தெரிவித்த பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ், நாம் இன்று பல்வேறு பகுத்தறிவு பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருகிறோம். பகுத்தறிவின் அடிப்படையில் ஒரு சமூகத்தை கட்டமைக்கும் முயற்சிகளில் ஈடுபட்டு வருகிறோம். கோயில் திருவிழாக்களில் அதிகமான மக்கள் கூடுவது, விளையாட்டு நிகழ்வுகளை அதிகளவில் பார்க்க செல்வது, இதெல்லாம் நாகரிகமான சமூகத்திற்கு ஒரு நல்ல அடையாளமாக பார்க்க முடிகிறது. நீ பார்வையாளனாக இருக்காதே, பங்கேற்பவனாக இரு என்று ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி உள்ளது. பெங்களூரு அணி வீரர்களை வரவேற்க சென்ற எத்தனை பேர் கிரிக்கெட் மட்டைகளை பிடித்து பார்த்திருப்பார்கள் என்று கூட தெரியாது. கர்நாடகா அரசை பற்றி நான் எதுவும் கூறவில்லை. எல்லா இடத்திலேயும் இது மாதிரி நடந்து கொண்டிருக்கிறது. மக்களிடம் இதை சொல்கிறேன். என்னுடைய அன்பான வேண்டுகோள், பொது இடங்களில் கூடும்போது பொதுமக்கள் நம்முடைய அறிவினை பயன்படுத்த வேண்டும். கூட்ட நெரிசலில் முண்டியடித்துக் கொண்டு செல்வதை பொதுமக்களை தவிர்க்க வேண்டும். இவ்வாறு அவர் கூறினார். கோயில் திருவிழாவில் அதிக அளவில் மக்கள் கூடுவது நல்ல அடையாளம் இல்லை என்று மனோ தங்கராஜ் கூறியதற்கு கடும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இது தொடர்பாக தமிழக பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள எக்ஸ் தளத்தில், கர்நாடக மாநிலம் பெங்களூரு சின்னசாமி மைதானத்தில் காங்கிரஸ் அரசின் நிர்வாக தோல்வியால் கூட்ட நெரிசலில் சிக்கி பலர் உயிரிழந்தது குறித்த கேள்விக்கு பொதுமக்கள் கோவில் திருவிழாக்களுக்கு செல்லக்கூடாது என்று பதிலளித்திருக்கிறார் அமைச்சர் மனோ தங்கராஜ். கோவில் சொத்துக்களையும் பக்தர்கள் காணிக்கையாக கொடுக்கும் உண்டியல் பணத்தையும் சுரண்டிக் கொண்டிருக்கும் கூட்டம் இன்று பொதுமக்கள் கோவில் திருவிழாவுக்கு செல்வது நாகரிகம் இல்லை என்று கூறும் அளவுக்கு கொழுத்து போயிருக்கிறது. எது நாகரிகம்? தமிழகத்தின் ஒட்டுமொத்த கனிம வளங்களையும் கடத்தி விற்பதா?
அல்லது ஆவின் பால் கொழுப்பை கூட விட்டு வைக்காமல் திருடுவதா? ஹிந்தி கூட்டணி கட்சியின் நிர்வாக தோல்வியை மறைக்க பொதுமக்கள் கூட்டமாக கோவில் திருவிழாக்களுக்கு செல்லக்கூடாது என்று கூறும் அமைச்சர் மனோ தங்கராஜ் கொத்தடிமைகளை கூட்டி கூட்டம் போடும் தனது கட்சி தலைவரிடம் இப்படி சொல்வாரா? தமிழகத்தில் கள்ளச்சாராயமும் கஞ்சாவும் போதைப் பொருட்களும் மாறாக ஓடிக்கொண்டிருக்கின்றன. கொலை நடைபெறாத நாளே இல்லை என்ற அளவில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து கிடக்கிறது. இந்த அழகில் பகுத்தறிவு பேசுகிறாராம் வெங்காயம் என கடுமையாக விமர்சித்துள்ளார். இதேபோல பாஜக மாநில செயலாளர் எஸ் ஜி சூர்யா மனோ தங்கராஜ் கிறிஸ்துவ ஆயரை சந்தித்த புகைப்படங்களை பகிர்ந்து தேவாலயங்களுக்கு சென்று ஆயர்களை சந்திப்பது பகுத்தறிவு மற்றும் நாகரிக சமூகத்தின் கணக்கில் வருமோ என்று கேள்வி எழுப்பினார். இவர்களின் போலி மத சார்பின்மை இந்து மதத்திற்கு மட்டுமே என்றும் கோவில் திருவிழாக்களுக்கு தேடி செல்லும் துர்கா ஸ்டாலின் உட்பட திமுக குடும்பத்தை சேர்ந்தவர்களும் நாகரிகமற்றவரா என்றும் காட்டமாக கேள்வியை முன்வைத்துள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.